ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லூக்கா சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இந்த மனுஷன் கட்டத்தொடங்கி முடிக்கத் திராணியில்லாமற்போனான் என்று சொல்லித் தன்னைப் பரியாசம்பண்ணாதபடிக்கு அதைக் கட்டித் தீர்க்கிறதற்குத் தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவைக் கணக்குப் பாராமலிருப்பானோ?
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய போதனையிலே ஒரு உவமையை பயன்படுத்துகிறார். அதை ஒரு கேள்வியோடு முன்வைக்கிறார். உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்டும்படிக்கு மனதாயிருந்து அதற்கு அஸ்திபாரம் போட்ட பின்பு அதை முடிக்க திராணி இல்லாமற் போகுமானால் அதை பார்க்கிறவர்கள் எல்லாரும் இந்த மனுஷன் கட்டத் தொடங்கி முடிக்க திராணி இல்லாமற் போனான் என்று சொல்லி அவனை பரியாசம் பண்ணுவார்கள். ஆகவே தான் பரியாசம் பண்ணப்படாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தன்னால் முடியுமோ என்று முன்னதாக அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ என்பதுதான். நாம் ஒரு காரியத்தை செய்ய தொடங்குவதற்கு முன்னதாக நம்மால் அது கூடுமா கூடாதா, அதில் நாம் வெற்றி பெற முடியுமா இல்லையா என்பதை முன்னதாக நாம் யோசித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு சொல்ல வருகின்ற காரியம். நாம் செய்ய போகிற காரியத்தை முன்னதாக யோசித்து சரியாக திட்டமிடாமல் அதற்குள்ளே நாம் இறங்கி செல்லுவோமானால் அது நமக்கு அவமானத்திற்கு ஏதுவாக மாறிவிடும். மாறாக சரியாக யோசித்து திட்டமிட்டு நாம் செய்வோமானால் அது நமக்கு மிகப்பெரிய நற்பெயரையும் வெற்றியையும் கொண்டு வரும். பிறரை பார்த்து நாமும் ஏதோ ஒரு ஆர்வத்திலே இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்க கூடாது. அது நம்முடைய திராணிக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அதை செய்கிறதற்கு நமக்கு நிர்வாகம் இருக்க வேண்டும். இல்லாமல் இருக்குமானால் முதலாவதாக அதை உருவாக்கி கொள்ள வேண்டும். பிறர் நம்மை உற்சாகப்படுத்தினார்கள் என்பதற்காகவும் நாம் துணிந்து அதிலே இறங்கிவிடக் கூடாது. மனுஷர்கள் முன்பு உற்சாகப்படுத்துவார்கள், தோல்வி அடையுமானால் பரியாசம் பண்ணி விடுவார்கள். நம்முடைய காரியங்கள் சீக்கிரத்திலே செய்து முடிக்கப்படும்படிக்கு சரியாக யோசித்து திட்டமிட்டு நம்முடைய திராணிக்கேற்றாற் போல் செயல்படுவோம். பிறரை பார்த்தோ ஏதோ ஒரு ஆர்வத்து நிமித்தமோ சவாலி நிமித்தமோ எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு நாம் முன்வர வேண்டாம். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் செய்ய போகிற காரியத்தை குறித்த நல்ல சிந்தையுள்ளவர்களாய் மாறுவோம். உட்கார்ந்து திட்டமிடுவோம். நல்ல ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுவோம். கணக்கு பார்த்து காலடி எடுத்து வைப்போம். வெற்றி வாகை சூடுவோம். கனத்தையும் அடைவோம். பிறர் பரியாசங்களுக்கும் நீங்களாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் வெட்கப்பட்டு போகக்கூடாது என்பதிலே நீர் எத்தனை அக்கறை உள்ளவராக இருக்கிறீர். இந்த காலை வேளையிலே நாங்கள் கனமும் மேன்மையும் அடையத்தக்கதாக எங்களுக்கு நீர் தந்திருக்கிற நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம்.
எல்லா காரியங்களையும் குறித்து சரியாக யோசித்து நிதானித்து திட்டமிட்டு கணக்கு பார்த்து அதிலே நாங்கள் காலடி எடுத்து வைக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். சூழ்நிலைகள் நிமித்தமோ உணர்ச்சி வசப்பட்டோ நாங்கள் யாதொன்றையும் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.